அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்ட்ராடே ட்ரேடிங்க்கு வந்து எப்படி Stock Selection பண்ணணும், ஜோன்ஸ் ஐடென்டிஃபை பண்ணுறது வந்து நமக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால் ஒரு இண்டிகேட்டர் யூஸ் பண்ணி ஜோன்ஸை மார்க் பண்ணலாம். அதுக்கடுத்து ஒரு மூணு இண்டிகேட்டர் வந்து இன்னும் கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாம். எப்படி எக்ஸிட் என்ட்ரி எடுக்கிறது, ஸ்டாப் லாஸ் எங்கே அப்படிங்கிற பார்க்குறதுக்கு இன்னும் ஒரு மூணு indicator R S I, Bollinger Bollinger Band and Supertrend. ஃபைனலாக Risk Management. இந்த சீரீஸ் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இன்ட்ராடே வந்து பிகினர் லெவலுக்கு. அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அந்த வீடியோட கண்டினியூட்டி தான் இந்த வீடியோ. அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி ஸ்டாக் செலெக்ஷனில் லிக்விடிட்டி வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதனால் நான் இப்போ ஃபஸ்ட்டு எடுக்கிற நம்ம ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது ஸ்டாக்ஸ். கூகுளில் என்எஸ்சி டாப் கெய்னரை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதிலேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பாருங்கள், top gainer, top loser, best stocks to buy. Open பண்ணுறேன். ஓப்பன் பண்ணோன்னே இதில் வந்து அன்னைக்குள்ள கெய்னிங் லிஸ்ட் இருக்கும். இது வந்து நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸு. அதில் அந்த ஐம்பது கம்பெனி கெய்னிங் யார், லூசர்ஸ் யாருங்கிறத இருக்கும். இதில் நம்ம எப்படி ஸ்டாக்கை செலெக்ஷன் பண்ணணும்னா, மோர் தென் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாமே up to one point five வரைக்கும் இருக்கிற ஸ்டாக்ஸை சூஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி தான் லூசர்ஸ்லேயும் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் நம்ம வந்து ஸ்டாக்கை சூஸ் பண்ணிக்கணும். இது வந்து நிஃப்டி ஃபிஃப்டியில். உங்களுக்கு இன்னும் எஃப்என்டோவில் மட்டும் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எஃப்என்டோலையும் அதே ரூல்ஸ் தான்.
ஒன் பாயிண்ட் ஃபைவ் அந்த இதுக்குள்ளே மட்டும்தான் நீங்கள் சூஸ் பண்ண முடியும். ஸோ இந்த ரெண்டு ஸ்டாக் தான் நம்ம சூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி லூசர்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்டாக் வந்து நம்ம சூஸ் பண்ணலாம். சரி, நம்ம வழக்கம் போல் ட்ரெண்டுங்கிறத இப்போ நம்ம சூஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த கம்பெனி நம்ம இப்போ செலக்ட் பண்ணுவோம். ட்ரெண்டுங்கிற இதை வந்து கம்பெனி வந்து நான் இப்போ சூஸ் பண்ணுறேன். அதில் எப்படி நம்ம ஜோன்ஸை மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம ட்ரெண்டுங்கிற கம்பெனிக்குள்ளே போய்க்கலாம். ட்ரெண்ட் லிமிடெட் சூஸ் பண்ணியாச்சு. இதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு வந்து ஜோன்ஸ் வந்து மார்க் பண்ணுறதுக்கு Pivot Point வந்து நான் யூஸ் பண்ணுறேன். இதில் பீக்கு மேலே இருக்கிறது எல்லாமே ரெசிஸ்டன்ஸு, பீக்கு கீழே இருக்கிறது எல்லாமே சப்போர்ட்ஸு. ஸோ ஒரு இன்ட்ராடேக்கு வந்து மூணு ரெசிஸ்டன்ஸ் வந்து போதுமானது. ஸோ ஜோன்ஸ் வந்து இப்போ மார்க் பண்ணியாச்சு. மூணு சப்போர்ட், மூணு வந்து ரெசிஸ்டன்ஸ். ஸோ இப்போ ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா மேலே தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு, பீக்கு மேலே தான். நம்மளோட டைம் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி மினிட்ஸ். ஏர்லியராக நான் சொன்ன மாதிரி தேர்ட்டி மினிட்ஸ். நீங்கள் அந்த ஸ்விங் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும். ஸோ நான் அகெயின் மார்க் பண்ணுறேன் தேர்ட்டி மினிட்ஸ் தகுந்த மாதிரி. நான் டைம் ஃப்ரேமை கவனிக்கல. இன்ட்ராடேக்கு சொன்ன மாதிரி மூணு ரெசிஸ்டன்ஸு. எப்போவுமே ஒவ்வொரு ட்ரேடுக்கும் வந்து நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் மார்க் பண்ணணும். அதையே கண்டினியூ பண்ணக்கூடாது. டே ஒவ்வொரு நாளும் வேல்யூ வந்து வேரியேஷன் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தான் ஒவ்வொரு நாளும் இதை வந்து மார்க் பண்ணணும். இப்போது சப்போர்ட்டும் கிடச்சிட்டு ரெசிஸ்டன்ஸும் கிடச்சிட்டு அடுத்தது வந்து நான் சொன்னது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து இண்டிகேட்டர்ஸ். அதாவது எப்படி என்ட்ரி எங்கே எக்ஸிட் ஆகிறதுக்காக. ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது வந்து ஸ்டாக்காஸ்டிக் R S I.
இந்த இடத்த பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரெண்டுமே கிராஸ் ஓவர் நடந்திருக்கும். அப்படின்னா ஷார்ட் போகணுன்னு அர்த்தம். மேலே கிராஸ் ஓவர் ஆனால், அதாவது அபோவ் எயிட்டிக்கு மேலே ரெண்டு இண்டிகேட்டரும் கிராஸ் ஓவர் நடந்ததுன்னா ஷார்ட் போகணுன்னு அர்த்தம். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், மார்க்கெட் வந்து கீழே வரைக்கும் வந்திருக்கு. ஓகே, அதே மாதிரி ஜீரோ பாயிண்ட் அதாவது டுவெண்ட்டி கீழே வந்துட்டாலே டுவெண்ட்டி கீழே வந்துட்டாலே கிராஸ் ஓவர் நடந்திருக்கு, மேலே போகணும் ட்ரெண்டு. ஸோ நெக்ஸ்ட் டே என்ன ஆயிருக்கு, மேலே போயிருக்கு. ஸோ இது வந்து over bought over sold stochastic இண்டிகேட்டரை வச்சு நம்ம இது ஒரு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணலாம். அடுத்த இண்டிகேட்டர் பார்த்தீங்கன்னா பாலிங்கர் பாண்ட். பாலிங்கர் பாண்டுக்கும் சென்டர் லைன் வந்து பிவட் பாயிண்ட் தான். இந்த சென்டர் லைன் எப்போல்லாம் கிராஸ் ஆகுறாதோ அப்போ வந்து ஷார்ட் போகணும். அதே மாதிரி இந்த சென்டர் பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா கிராஸ் ஓவர் நடந்திருக்கா? ஸோ எப்போல்லாம் சென்டர் பாயிண்ட் கிராஸ் ஓவர் நடக்குதோ அப்போல்லாம் ஓவர் பாட் ஓவர் சோல்டு வந்து பாலிங்கர் பாண்டில் ஈஸியாக ஐடென்டிஃபிகேஷன் பண்ணலாம். இந்த பலூன் எப்போல்லாம் நல்லா எக்ஸ்பெண்ட் ஆகுதோ, எப்போல்லாம் குறி இப்படி ஷார்ட்டாக இருந்துச்சுன்னா அடுத்த நாள் வந்து ஒன்று எக்ஸ்பெண்ட் ஆகும்னு அர்த்தம். இப்போ அந்த பேக் டெஸ்ட் எடுத்து பாருங்கள், ஒவ்வொரு ஷார்ட்டு ஒவ்வொரு கன்சாலிடேட்டிவ் பேஸ்லேயும் ஒரு வந்து நல்லா எக்ஸ்பெண்ட் ஆகிருக்கும். இந்த கன்சாலிடேட்டிவ் பேஸில் பாருங்கள், இங்கே வந்து எக்ஸ்பெண்ட் ஆகிருக்கும். ஸோ பாலிங்கர் பாண்ட் வந்து என்றைக்கெல்லாம் கன்சாலிடேட் ஆகுதோ அங்கே வந்து ஒரு வயலண்ட் மூமெண்ட்டை எக்ஸ்பெக்ட் பண்ணதை நம்ம பார்க்கலாம். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மார்க்கெட் வந்து எங்கே வரைக்கும் வந்திருக்குன்னு. ஸோ அடுத்த இண்டிகேட்டர் வந்து ட்ரெண்டிங், இது ட்ரேடிங் வியூவில் வந்து ஒர்க் ஆகாது. அதனால் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா ப்ரோக்கர் இதை லாகின் பண்ணிக்கிறேன். இது நம்ம ப்ரோக்கரோட டேஷ்போர்டு. இதில் வாட்ச் லிஸ்ட்டு வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதில் நான் ஏற்கனவே ட்ரெண்ட் லிமிட்டெடை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து சர்ச் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம இண்டிகேட்டரில் சூப்பர் ட்ரெண்டுன்னு கிளிக் பண்ணணும்.
இப்போது ஒரு தடவை கிளிக் பண்ணால் ஒரே ஒரு சூப்பர் ட்ரெண்டு சூஸ் பண்ணால் என்ன நடக்குன்னு அதில் காட்டுறேன். இந்த இடத்துல பை எடுக்கிறீங்க, இந்த இடத்துல தான் உங்களுக்கு எக்ஸிட் சிக்னல் காமிக்கிது. எக்ஸிட் சிக்னல் வந்து இந்த இடத்துல காமிக்குதா? ஸோ அப்போ என்ன ஆகுது, நீங்கள் வாங்கின இடத்துலையே விற்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு என்ன பண்ணலான்னா இன்னொரு இண்டிகேட்டர் அகெயின் சூப்பர் ட்ரெண்டை வந்து ஆட் பண்ணணும். அதில் செட்டிங்ஸில் ஏடிஆர் லென்த்து வந்து ஃபோர்டீன் டேஸ் இருக்கணும், ஃபேக்டர் வந்து டூ இருக்கணும். இன்னொரு சூப்பர் ட்ரெண்டில் வந்து ஏடிஆர் லென்த்து வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸ் இருக்கணும், ஃபேக்டர் வந்து ஒன்று இருக்கணும். இந்த ஏன் வேல்யூங்கிறதுக்கு இன்னொரு டீட்டெயில் வீடியோ நான் ஃப்யூச்சரில் போடுறேன், அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் பார்த்ததுக்கும் இப்போதைக்கும் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ரெண்டு கன்ஃபர்மேஷன் கிடைக்கிது. அதே மாதிரி அவுட்லு எங்கே எக்ஸிட் ஆகணுங்கிறது ரெண்டு கன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடச்சிருது. ஸோ நீங்கள் இங்கே என்ட்ரி எடுக்கிறீங்க, இங்கேயே எக்ஸிட் ஆயிடலாம். ஃபஸ்ட்டு சிக்னல் கிடைக்கும் போதே ஒரு எக்ஸிட் ஆயிடலாம். அப்போது உங்களோட ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி எடுத்து இந்த இடத்துல எக்ஸிட் ஆனீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து கவர் பண்ணலாம். இது வந்து சூப்பர் ட்ரெண்டில் வந்து ஒரு அட்வான்டேஜ். எங்கே எக்ஸிட், எங்கே பை சிக்னல், எங்கே செல் சிக்னலுங்கிறதும், எங்கே செல் பண்ணி எங்கே பை பண்ணுங்கிற சிக்னலும் சூப்பர் ட்ரெண்டில் வந்து உங்களுக்கு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி கொடுத்துரும். ஸோ அப்போ உங்களோட ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சூப்பர் ட்ரெண்டு எங்கே காமிச்சு கொடுக்குறோம், எங்கே ஒரு இண்டிகேட்ரு இந்த இடத்துல சிக்னல் காட்டுதா, க்ரீன் சிக்னல், அதே மாதிரி இந்த இடத்துல ரெட் சிக்னல் காட்டுதா, ஸோ இதுதான் உங்களோட ஸ்டாப் லாஸ். இதே மாதிரி தான் பாலிங்கர் பேண்டுக்கும் நான் ஸ்டாப் லாஸ் சொல்ல மறந்துட்டேன், இதில் நான் சொல்லிடுறேன். பாலிங்கர் பேண்டுக்கும் உங்களோட ப்ரீவியஸ், அதாவது இந்த இடத்துல கிராஸ் ஓவர் நடக்குன்னா இந்த கேண்டில் தான் உங்களுக்கு வந்து ஸ்டாப் லாஸ். லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ் வந்து கிட்ட ஆகாது. சேம் ஆர்எஸ்ஐக்கும் ஸ்டாக்காஸ்டிக் ஆர்எஸ்ஐக்கும் வந்து அதே தான். ஸ்டாப் லாஸ் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது கிராஸ் ஓவர் இந்த இடத்துல நடந்திருக்கு. ஸோ அப்போ உங்களோட ஸ்டாப் லாஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களோட ஸ்டாப் லாஸ். உங்களோட எக்ஸிட் கிராஸ் ஓவர் தான் எக்ஸிட் பாயிண்ட். என்ட்ரி இங்கே, எக்ஸிட் இங்கே, ஸ்டாப் லாஸு உங்களுக்கு இங்கே தான். ஸ்டாப் லாஸ் வந்து கிட் ஆகலை. ஓகேவா? நம்ம இப்போ ட்ரேடிங் வீக்கு போவோம். இப்போ நான் இதில் வந்து சூப்பர் ட்ரெண்டு வந்து நான் ஆட் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பை சிக்னலோ பை சிக்னலோ எக்ஸிட் சிக்னலோ உங்களுக்கு வந்து காட்டலை. ஸோ இந்த இடத்துல ரெண்டுமே உங்களுக்கு எந்த சிக்னலுமே இல்லை பாருங்கள். ஒரு சிம்பிள் இந்த ரெண்டுமே ஜாயிண்ட் ஆகிற இடத்துல வந்து நம்ம என்ட்ரி எடுக்கிறோம், இந்த இடத்துல எக்ஸிட் ஆகிறோம். ஸோ ட்ரேடிங் வியூவில் வந்து சூப்பர் ட்ரெண்ட் வந்து ஒர்க் ஆகலை. நீங்கள் வேணால் பேக் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். ஓகே, நம்ம ஃபைனலாக ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். எதுக்காக எல்லா டாப்பிக்கிலும் நான் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை இன்க்ளூட் பண்ணுறேன்னா, உங்களோட கேபிட்டலை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும். நம்ம வந்து ஒரு அமௌண்ட்டை போடுறோன்னா அந்த அமௌண்ட்டோட நம்ம வெளியில் வரணும், இல்லைன்னா மினிமம் லாஸில் வந்து நம்ம வெளியில் வரணும். இப்போ ஒரு என்ட்ரி எடுக்கணும்னா இந்த இடத்துல நம்ம ஷார்ட் பண்ணுறோன்னா, சாரி இந்த இடத்துல நம்ம ஷார்ட் பண்ணுறோன்னா நம்மளோட ரிஸ்க் ரிவார்டு ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஒன் is to டூவில் தான் இருக்கணும். இந்த மாதிரி தான் நம்மளோட கேபிட்டலில் வந்து இவ்வளோ தான் நம்ம ரிஸ்க் எடுக்கணும். நமக்கு ரிவார்டுன்னு பார்த்தா இந்த மாதிரி நமக்கு ரிட்டர்ன் வந்து கிடைக்கணும். இது வந்து ஷார்ட்டுக்கு மட்டும்தான் கேட்டிங்களா? கிடையாது. லாங் பொசிஷனுக்கும் சேம் அதே தான். ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டில் வேறு என்ன பண்ணலான்னா ஸ்டாப் லாஸ் தான் ஃபஸ்ட்டு சோர்ஸு. ஸ்டாப் லாஸ் வந்து கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணணும். நீங்கள் ட்ரைலிங் பண்ணிட்டு போனாலுமே உங்களோட ரிட்டர்ன் வந்து அஃப்கோர்ஸ் வந்துடும். ஏன்னா நீங்கள் போட்ட கேபிட்டல் வந்து என்ட்ரி எடுத்தீங்க இடத்துலையே நீங்கள் ஸ்டாப் லாஸ் வச்சாலுமே உங்களோட கேபிட்டல் உங்கள் கையில் தான் இருக்கும். ப்ரோக்கர் சார்ஜ் மட்டும்தான்.
இந்த வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் வீடியோ ஸ்விங் ட்ரேடில் வந்து கொஞ்சம் பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து அதிகமாக இருந்தது, அது எனக்கே தெரியுது. இந்த வீடியோவில் வந்து நான் அவாய்ட் பண்ணியிருக்கேன். நான் கண்டென்ட்டு தான் இப்போ ஃபோக்கஸ் பண்ணுறேன். இந்த கண்டென்ட்டில் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலோ ஏதாவது டவுட் இருந்தாலோ கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து நான் ரெக்டிஃபை பண்ணுறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.